ஃப்ரெண்ட்ஸ், விமானத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு நூற்றி அறுபத்தாறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி எயிட் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விமானத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. நான் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு வந்து டிப்ளமோ டெக்னீஷியனில் வந்து உங்களுக்கு ஒரு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பத்து வேகன்சி வந்து பாருங்கள். இதில் you are கேட்டகரிக்கு, ஓபிசிக்கு ஒரு ஆறு வேகன்சி, இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தாறு வேகன்சி வந்து பாருங்கள் டிப்ளமோ மெக்கானிக் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த வேகன்சி எல்லாமே வந்து உங்களுக்கு எந்தெந்த டிவிஷனில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ அடுத்து சிவில் கேட்டகரிக்கு ஒரு வேகன்சியும், மெ மெட்டலர்ஜி கேட்டகரிக்கு ஒரு வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஸ்கேல் சி ஃபைவ் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு டெக்னீஷியனில் வந்து எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு வந்து ஒரு பதினஞ்சு, ஃபிட்டருக்கு ஒரு நூற்றி ஒரு வேகன்சி, சீட் மெட்டலுக்கு வந்து ஒரு ரெண்டு வேகன்சி, இந்த மாதிரி வந்து ஃபவுண்ட்ரி, ஸோ வெல்டரு இந்த மாதிரி கேட்டகரி வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி அறுபத்தாறு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு போஸ்டிங்னா வந்து டிப்ளமோ கேட்டகரிலேயே உங்களுக்கு வந்து டெக்னீஷியனுங்கிற கேட்டகரினா வந்து உங்களுக்கு ஐடி கேட்டகரியில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ட்ரேடில் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும். ப்ரொடக்ஷனோ ஆட்டோமொபைல் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல் ட்ரேடில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும். எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த மாதிரிலாம் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். You are OBC இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டிப்ளமோவில் அந்த ஐடி ட்ரேடில். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் you are கேட்டகரியாக இருந்தால். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் வந்து தேர்ட்டி டூ வரைக்கும் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் ஓபிசியாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் வந்து தேர்ட்டி ஒன் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டென்யூர் பேஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. நாலு வருஷம் உங்களுக்கான ஒர்க் டியூரேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இனிஷியலாக ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து இல்லை. உங்களுக்கு எங்கே வந்து போஸ்டிங் வந்து இருக்குன்னா பெங்களூர் டிவிஷனில் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ பெங்களூரில் வந்து உங்களுக்கு இனிஷியலாக உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு கூட வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கூட நீங்கள் வந்து வந்துடலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சேலரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பேசிக் பே வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் ஸ்கேல் சிக்ஸில் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தராங்க.
ஸோ அதுக்கப்புறம் டிஏ இருக்குது, ஹெச்ஆர்ஏ இருக்குது, பெர்க்ஸ் இருக்குது, மெடிக்கல், இந்த மாதிரி வந்து எல்லாம் சேர்த்து நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ரூபா அறுபத்தி நாலு ரூபா உங்களுக்கான சேலரி இருக்கும். இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்னால் உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, special allowance, uniform stitching charges, so இந்த மாதிரி வந்து நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து எப்படி இன்டிமேஷன் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு இமெயில் மூலிமா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் உங்களுக்கு மெரிட் வந்து ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு Apply Link வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஃபோர்டீன்த் ஆகஸ்ட்லேருந்து பாருங்கள் டுவெண்ட்டி எயிட் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி எயிட் ஆகஸ்ட் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபீஸுமே வந்து இருக்குது. அது வந்து யார் யாருக்கு வந்து பாருங்கள் ஃபீஸ் கொடுத்துருக்காங்கன்னா, so S C, S T, P W D category, ex serviceman, அதாவது எக்ஸ் அப்ரண்டிஸ், இந்த எல்லாத்துக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஒரு இரநூறுபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர வந்து பாருங்கள் ஜென்ரல் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ஜென்ரல் கண்டிஷன்ஸ் வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் Apply Links எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.